الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, தொடராக தொழுகையில் ஏற்படும் தவறுகள் என்கிற தலைப்பினூடாக உதுவுடைய விஷயங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதாவது தொழுகைக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல யார் சுத்தம் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னதை கிணங்க உதுவுடைய விஷயங்கள் நாங்கள் முழுமையாக பார்த்திருக்கிறோம். அதுல ஒரு மனிதன் எவ்வாறு உது செய்ய வேண்டும், ஒருத்தர் தொழுகைக்காக வராரு அல்லது மற்ற மற்ற விஷயங்களுக்காக உது செய்கிறாரு அப்படியாக இருந்தா அவருடைய உது எப்படி பூர்ணத்துவப்படுத்திக் கொள்வது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியான வழிமுறைகளை பேணினார்கள் என்ற செய்தியோட ஒரு மனிதன் அறியாம ஏற்படுகிற தவறு அதை எப்படி திருத்திக் கொள்வது, அதனுடைய பிழையான வடிவம் என்ன என்கிற விஷயங்கள் எல்லாம் சென்ற வகுப்பில் நாங்கள் பார்த்தோம். அதனுடைய தொடராக இன்று ஒரு மனிதன் மிக முக்கியமான ஒரு வணக்கம், இந்த வணக்கத்துல நம்ம அறியாம என்ன செய்கிறோம், பலதரப்பட்ட நம்ம அறியாம அல்லது நம்மளுக்கு தெரியாம அல்லது தவறுதலாக பொடுபோக்கின் காரணமாக தொழுகையில நாங்க பல விதமான தவறுகளை விட்டுறோம். அப்படியான தவறுகள் என்ன, அந்த தவறுகளை எப்படி திருத்திக் கொள்வது, அதனுடைய சரியான வடிவம் என்ன என்கிற செய்தியை இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்புல பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில ஒரு மனிதன் தொழுவதற்காக வந்தால் நாம் ஏற்கனவே இதுல அந்த உதுவுடைய விஷயங்களை பார்த்ததை போல நியத்து வைத்தல் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். வணக்கங்கள்ல மிக முக்கியமான பிரதான அம்சம் என்னன்னு கேட்டா நியத்து வைத்தல். எப்பவுமே நியத்து என்பது உள்ளத்தால் இருக்கணும். தொழுகைக்குரிய சட்டமும் அதனுடைய நியத்தும் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுவும் நியத்தால உள்ளத்தால இருக்க வேண்டும் என்கிற செய்தியோட ஒரு மனிதன் தொழுகைக்காக வந்தா செய்ய வேண்டிய பிரதான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தக்பீர் கட்டுதல். தக்பீர் கட்டுறதுல நாங்க பார்க்கிறோம், மக்களிடத்துல அதிகமான பிழை வரதை பார்க்கிறோம். எல்லாருமே கவனிக்கிற விஷயம், சில பேர் தக்பீர் கட்டுற நேரத்துல கையை உசத்துகிற பொழுது தலைக்கு மேலால உசத்துறதை பார்க்கிறோம், அல்லது நெஞ்சு பகுதியோட நாங்க கையை உசத்தி தக்பீர் கட்டுறதை பார்க்கிறோம். இதெல்லாம் பிழையான ஒரு வடிவம். இந்த விஷயங்களை நாங்க அறியாம சில நேரத்துல தவறா தெரியாம விட்டுருவோம். சில நேரத்துல தெரிஞ்சும் அந்த பொடுபோக்கின் காரணமாக இந்த மாதிரி தவறுகள் நம்மிடத்தில் ஏற்படுகிறது. கையை வந்து அதிகமாக உசத்துவதோ அல்லது அதை விட பணிப்பது தொழுகையில் ஏற்படுகின்ற ஒரு பிரதான தவறு. இதோட சரியான முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தக்பீர் கட்டும் பொழுது எங்களுடைய தோல் புயம், அந்த தோல் புயத்துக்கும் காதுக்கும் இடையில அளவான அத நடுநிலையான முறையில கையை உசத்தி தக்பீர் கட்டுவதுதான் சரியான வடிவம். இதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. சஹாபாக்களும் இதுதான் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே நேரத்துல நாங்க பார்க்கிறோம், ஒருத்தர் சஃப்ல நிற்கிற நேரம், இது ஏராளமாக மக்களிடத்தில் ஏற்படுகிற அதிகமான பிழைகள்ல ஒன்றுதான் சஃப்ல நிற்கிற நேரம் ஏற்படுகிற பிழை. அதுல குறிப்பாக ஒரு சஃப், அதாவது வரிசையாக நிற்கிற நேரம், ஒரு சஃப்பை நாங்க முழுமைப்படுத்தணும். ஒரு சஃப் முழுமையாக பின்னாலதான் அடுத்த சஃப் ஆரம்பிக்கணும். அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னு கேட்டா ஒரு மூலையில இடம் இருக்கும், அந்த இடத்தை விட்டு போட்டு அடுத்த சஃப்புக்கு நாங்க போறதை நாங்க பாக்குறோம். ஏன்னு கேட்டா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது சஃப்ல அல்லது சஃப்பை பொறுத்த மட்டும் முதலாவது சஃப்பு, அடுத்து இரண்டாவது சஃப், இப்படியான நன்மைகள் தான். யார் முந்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அதிகமான நன்மை இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஃப்புடைய முதலாவது சஃப் அல்லது அதற்கு முந்தி சஃப்புலே முந்திக் கொள்வதில் பல சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃப்புடைய முதலாவது சஃப்ல இருப்பதுடைய சிறப்பு அடைந்திருந்தா உங்களுக்கெல்லாம் துண்டு குலுக்கி போட்டெடுத்த செய்தியெல்லாம் பார்க்கிறோம் சஹாபாக்கள் இடையில. அதனால சஃப்புகளை பூர்த்தியாக்காம நம்ம அடுத்த சஃப் ஆரம்பிப்பது நம்மிடத்துல ஏற்படுகிற மிக பிரதான விஷயம். அதே நேரத்துல ஒரு சஃப்ல நம்ம நின்றுட்டோம் அப்படின்னு கேட்டா நிக்கிற நேரம் நாங்க பலதரப்பட்ட பிழை விட்டுறோம், கால் அதிகமாக விரிக்கிறோம் அல்லது மிக ஒடுக்கி காலை வச்சுக்கொள்றோம். இதெல்லாம் நம்ம தொழுகையில ஏற்படுகிற அல்லது தெரிந்தோ தெரியாமலோ நாங்க செய்கின்ற பிழையான ஒரு விஷயம். இதுல சரியான வடிவம் எப்படி சஃப்ல ஒருத்தர் நிக்க வேண்டும் என்று கேட்டா, ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு அந்த காலை வைக்க முடியுமோ, அதாவது தன்னுடைய தோளுக்கேற்ற தோல் புயத்துக்கு ஏற்ப, தன்னுடைய உடல் உடம்புக்கு ஏற்ப. சில பேர் சில பருமனாக இருப்போம், கொளுத்திருப்போம், அவங்களுக்கு கொஞ்சம் விரித்து வைக்க வேண்டும். சில பேர் ஒல்லியாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் மிச்சம் நீட்டி அகட்டி வைத்திருக்கிறோம். சில பேர் ஒடுக்கி வைத்திருக்கிறோம். இது அல்லாம நடுநிலையாக ஒரு மனிதனுடைய தோல் புயத்துக்கு ஏற்றால் போல சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் சரியாக சீரமைக்கிற பொழுதுதான் தொழுகை பூரணமாகிறது என்கிற செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் தக்பீர் கட்டிய பின்னால ஒருத்தர் தக்பீர் கட்டிட்டாரு, கிராத் ஒரு இமாம் கிராத் ஓதுறாரு, இல்ல அது அவரே கிராத் தனியாக தொழுகிறாரு, அவரே கிராத் ஓதணும் அப்படின்றா எப்படி எங்க இடத்துல கையை வைக்கிறது? மக்களிடத்துல நாங்க அதிகமாக பாக்குற பிழை என்னன்னு கேட்டா, இங்க படத்துல பாக்குறத மாதிரி அந்த சந்தை பிடித்து கொண்டிருப்பது, கூதல் வைக்கிற மாதிரி இப்படி பிடிச்சு நிறைய பேரை பாக்குறோம் இந்த மாதிரி பிழையை விட்டுறது. அதனால இதெல்லாம் தொழுகையில ஏற்படுகின்ற மிக பிரதான பிழை. அதே நேரத்துல இன்னும் சில பேர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தன்னுடைய கையை வைத்து கீழே வைத்துக் கொண்டிருக்கிறத பாக்குறோம். இன்னும் சில பேரு கழுத்துக்குள்ள தன்னுடைய கையை வைத்துக் கொண்டிருக்கிறத தக்பீர் கட்டிய பின்னால தக்பீரை சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி பின்னால இமாம் நம்ம கையை வைக்கிற இடத்துல ஆளுக்காளு ஒரு இடத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தொழுகையில ஏற்படுகின்ற பிழை என்கிற செய்தியோட இதனுடைய சரியான வடிவம் இதை எப்படி வைத்துக் கொள்கிறது எப்படின்னு கேட்டா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக தக்பீர் கட்டினார். தன்னுடைய வலது கையை இடது கைக்கு மேல வைத்து நெஞ்சில் மீது தன்னுடைய தக்பீர் கட்டுகிற அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சில் மீது தக்பீர் கட்டக்கூடியதாக இருந்தார்கள். அபூதாவூத் என்கிற நபி தொகுப்புல இந்த செய்தியை நாங்க பார்க்கலாம்.
அதே நேரம் இன்னும் ஒரு பிரதான விஷயம், அதாவது நம்மளை அறியாம நடக்கிற விஷயம் தான். உண்மையிலேயே ஈமானோட உள்ளச்சத்தோட தொழக்கூடிய மக்களிடத்திலையும் சில நேரத்துல நம்ம அறியாமல் என்ன செஞ்சிடுறோம், சில வானத்தை பாக்குறது அல்லது தொழுகையில எந்த இடத்த அல்லாஹுடைய தூதர் இஸ்லாம் பார்க்க வேண்டும் என்று அடையாளப்படுத்தி இருக்கிறதோ அது அல்லாம வேற எங்கேயாலும் ஒருத்தர் ஹெல்மெட் போவாரு, அவரை பார்த்து கொண்டிருப்போம், அல்லது ரெண்டு பேர் கதைச்சு கொண்டிருப்பாங்க, அதை பார்த்து கொண்டிருப்போம். இப்படி தொழுகையில அங்க இங்க பாக்குறது, வானத்தை பாக்குறது அல்லது வேற எங்கேயாலும் பாக்குறது, இதெல்லாம் தொழுகையில ஏற்படுகின்ற பிரதான பிழையான விஷயங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எச்சரிக்கையாக சொன்ன மக்களுக்கு எச்சரிக்கை பண்ணி ஒரு பிரதான விஷயம் என்னன்னு கேட்டா, தொழுகையில ஒரு மனிதன் தொழ வந்து விட்டா அங்கங்க பார்த்து கொண்டிருப்பது, வானத்தை பார்ப்பது அல்லது வேற எங்கேயாவது நம்முடைய தொழுகையை திசை திருப்பும் வண்ணம் வேற எங்கேயாவது நாங்க பார்த்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மாதிரி பார்க்கிறவருக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, அந்த பார்வை போய் செருகி கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த செய்தியை புகாரி என்கிற நபிப்பணி தொகுப்பில் நாங்கள் பார்க்கலாம். அதே நேரத்துல ஒரு மனிதன் ருக்கு செய்யற நேரம், அது அந்த அந்த ருக்குவுடைய வேலையிலும் அதிகமான தவற பார்க்கிறோம். சில பேர் ருக்கு செய்யற பேர்ல மிக சரியா அந்த தன்னுடைய கெண்டை காலை பிடிக்கும் வரைக்கும் குனிகிறார்கள், அதிகமாக குறைந்திருக்கிற நிலைமையை பார்க்கிறோம். அதே நேரம் ருக்குவின் போது, அதாவது ருக்கு செய்வாரா அல்லது ருக்கு செய்யாம இருக்கிறாரா என்று கூட எங்களுக்கு தெரியாம தன்னுடைய தலையையும் முதுகுப்புறத்தையும் ஒசத்தி வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் தொழுகையில ஏற்படுகிற பிழையான ஒரு விஷயங்கள். அதே நேரம் இப்ப ருக்கு சரியான வடிவம் எப்படி, ருக்கு சரியான விஷயம் எப்படி அமைத்துக் கொள்றது அப்படின்னு கேட்டா, இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட பிடித்து கொண்டிருப்பதோட தன்னுடைய பார்வையை சுஜூதுடைய அந்த இடத்துக்கு வைத்திருக்க வேண்டும். இதுதான் தொழுகை ருக்குவுடைய சரியான வடிவம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, என்ற இந்த செய்தியோட இன்றைய வகுப்பை முடித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் பலதரப்பட்ட மக்களிடத்தில் ஏற்படுகின்ற பலதரப்பட்ட பிழைகள் இருக்கிறது. இந்த மாதிரி பிழைகளை இன்ஷா அல்லாஹ் எதிர்வர வகுப்பில் பார்ப்போம்.